Welcome to 777 Tamilan media. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியாவிற்கும், இந்தியாவிலிருந்து சவுதி அரேபியாவிற்கும், சவுதி அரேபியாவில் உள்ள பல இடங்களுக்கும் விமான சேவைகள், புதிய விமான சேவை துவங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அது என்ன விமான சேவை, எப்போ துவங்குது அப்படின்ற சம்மந்தமான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்முடைய சேனலை இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சவுதியிலிருந்து முக்கியமாக தமாம், ரியாத், ஜித்தாலிருந்து நேரடி விமான சேவை சென்னைக்கு கிடையாது. ஆனால் இப்பொழுது சென்னைக்கு நேரடி விமான சேவை வருவதற்கான அதிக அளவிலான வாய்ப்புகள் இருக்குது. அது என்னன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ சமீப காலங்களுக்கு முன்பாக, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்பாக ஆகாஷ் ஏர்வேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விமான சேவை துவங்கி இப்பொழுது இந்தியா முழுவதும் அந்த சேவையை வழங்கிட்டுருக்கு. இந்த விமான சேவையை வந்து இன்டர்நேஷ்னல் விமான சேவை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று இப்பொழுது வளைகுடா நாடுகளிலிருந்தும் இந்தியாவிற்கான விமான சேவை துவங்க இருக்கின்றது. அதிலையும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம சவுதியிலிருந்து ஜித்தா, ரியாத், தமாம் ஆகிய மூன்று இடங்கள்ல இருந்தும் இந்தியாவிற்கான விமான சேவை துவங்க இருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது வருகின்ற மார்ச் முதல் இந்த சேவை துவங்க இருப்பதாகவும் ஒரு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விமான சேவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட் ஏர்வேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட்ஜெட் ஏர்வேஸ் அப்படின்னா குறைந்த அளவிலான விமான கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆகாஷ் ஏர் விமான நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுவதால் சென்னைக்கு நேரடி விமான சேவை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. வாங்க பார்க்கலாம். மேபி அடுத்த மாதம் இதற்கான புக்கிங் ஸ்டார்ட் ஆகுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. இது போன்ற தகவல்கள் நம்முடைய சேனலில் அவ்வப்போது பதிவு செய்யப்படும். இந்த தகவலை தெரிந்து கொள்ள, உடனுக்குடன் தெரிந்து கொள்ள 777 Tamilan மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.